ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு வசந்த காலம் ஆரம்பம், good news, நல்ல விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஏன்னா ஒரு விதத்தில் வந்து விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது கடந்த காலகட்டங்களை விட்டாலும் நிகழ்காலம் நிறைவான ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் விருச்சக ராசி ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடந்த காலகட்டத்தையும் நிகழ்காலத்தையும் ஒப்பிடும்போது சில பிரச்சனைகளே இருந்தாலும் அதில் நிறைவான ஒரு பலன் நீங்கள் உணர முடியும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த காலகட்டம் நடக்கிறது எல்லாமே விருச்சக ராசிக்கு இந்த நேரத்தில் அது ஒரு தீமை மாதிரி தோற்றத்தை சிலருக்கு அது அழிச்சாலும் கூட அதனுடைய பலாபலன் அது ஒரு குறுகிய காலகட்டத்தில் அதனுடைய மாற்றம் அன்னைக்கு நடந்த அந்த விஷயம் இன்றைக்கி சரிதான் அப்படின்ற அந்த ஒரு உணர்தலும் ஒரு புரிதலும் கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் வந்து விருச்சக ராசிக்கு அது முழுமையான நன்மையையும் யோகத்தையுமே முழுமையாக தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயம் ஒரு வசந்த காலம் உண்டு. பல விஷயங்களில் ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்த நீங்கள் இனி இன்பங்களும் ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் ஒரு விதமான நிறைவையும் நீங்கள் முழுமையாக அனுபவிக்க போகிறீங்க. அப்போ வந்து இந்த இடத்துல விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு மனக்குழப்பம் நீங்கும், ஒரு தெளிவற்ற நிலையில் இருக்காங்க, ஒரு தெளிவான முடிவெடுப்பாங்க, தைரியம் அதிகரிக்கும், உங்களை சுற்றி வந்து ஒரு விதமான நல்ல சூழ்நிலையே அமையும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு வந்து ஒரு பேடாக இருந்தது, இப்போ எல்லாமே அது ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் உணரலாம். இது ஒரு வந்து ஒரு தொடர்பே உங்களுக்கு சரியில்லை, உங்களுடைய பழக்க வழக்கம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு வட்டாரம் சரியில்லை, இல்லை நீங்கள் வந்து சரியில்லாத ஒரு வட்டாரத்தில் இருந்தீங்க, சரியில்லாத ஒரு பழக்கம் தொடர்பு இருந்தது, இப்போ அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நீங்கி உங்களுடைய இலக்கு என்ன, நீங்கள் எதை நோக்கி பயணிக்கணும், உங்களுக்கு எது முக்கியன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிறது, அதை பற்றி ஆழ்ந்து யோசிக்கிறது, இந்த யோசனை நல்ல விதமான முன்னேற்றத்தையும் நல்ல விதமான வளர்ச்சியையும் ஒரு விதத்தில் வசந்தத்தையே கொண்டு வரும்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப வறட்சியான இடத்தில் இருக்கக்கூடிய மரம் ஒரு வசந்த காலம், மழை, ஒரு நல்ல செழிப்பான ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய அந்த நிலை அந்த மரத்துக்கு எந்த அளவுக்கு நன்மையை தருமோ அந்த அளவுக்கு இந்த விருச்சக ராசிக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து நன்மை உண்டு. அதனால் நீங்கள் மனசில் எதையும் போட்டு குழப்பிக்க வேணாம். சில விஷயங்கள் உங்களுக்கு முன்னுக்கு பின் முரணாக நடக்கிற மாதிரி தோற்றத்தை கொடுத்தாலும் அது எதிர்வரும் காலத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமானதாக தான் இருக்கும். அதை நீங்கள் உணர்வீங்க. இன்றைக்கி ஒருத்தரை பிரிஞ்சிருக்கீங்க, ஒருத்தரை இழந்திருக்கீங்க, அவங்கள இழந்ததுனால எதிர்காலம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஒரு விஷயத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஒரு விஷயத்தில் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, அது உங்களுக்கு எதிர்காலத்தில் நன்மையை தரும். அதன் மூலம் உங்களுடைய சுய முயற்சி, உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்தி தனி ஒரு மனிதனாக நிற்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி சொல்கிறேன், கேட்டுக்கங்க. அதாவது இரண்டு நண்பர்கள், ஒரு நண்பன் வந்து சுயமாக ஒரு தொழில் தொடங்கி அதில் வந்து கொஞ்சம் சிறிதளவு வளர்ச்சி தான், அதாவது ஒரு 10 வருடத்திற்கு முன்னாடி வந்து இவன் ஒரு 5000, அதாவது தொழில் தொடங்கின நண்பன் வந்து ஒரு 5000 சம்பளம், அதாவது அவனுக்கு வரக்கூடிய இன்கம், அந்த தொழிலில் அவனுடைய அந்த முயற்சி, அவனுடைய உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 5000ன்னு வச்சுங்களேன். இன்னொருத்தன் வந்து நல்லா படிச்சுட்டு ஒரு வேலைக்கே போயிட்டான். அவன் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு 10,000 சம்பளம் வாங்குறான். ஆனால் இந்த சுய தொழில் தொடங்கியிருந்தவன் ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு 1 lakh அப்படின்ற அந்த ஒரு இன்கம் எடுக்கிறான், 1 lakh மேலே கூட எடுக்கிறான், அது வேறு விஷயம். ஆனால் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தான் இல்லைங்களா, அப்போவே 10,000, அவன் வந்து 2 lakhs அப்போ சம்பாதிக்கிறான். அவனுடைய ஊதியம், அவனுடைய வேலைக்கான அந்த உழைப்புக்கானது ஒரு 2 லட்சம். ஆனால் இவன் சுயமாக தொழில் தொடங்கி அந்த தொழிலில் வந்து ஒரு 10 வருஷத்தோட வளர்ச்சி, மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு அவனுடைய வளர்ச்சி இருக்குது. அப்போ அவனுடைய அந்த நண்பர்கள் சந்திச்சுக்கும் போது சொல்கிறான், நண்பா நான் உன்னை விட ஒரு படி மேலே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த ஒரு நபர், அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைப்பா உன்னை விட நான் எவ்வளோ வளர்ந்துருக்கேன், எவ்வளோ வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு யோசிக்கலாம், அதாவது 2 லட்சம் வாங்குறவன் தானே பெருசு, 1 லட்சம் சம்பாதிக்கிறவன் கம்மி தானே. ஆனால் இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த தொழில் வந்து என்னுடைய மகனுக்கு நான் கொடுக்கும்போது, அதாவது இப்போது என்னுடைய வயசு ஓகே, இதை நான் அப்படியே டெவலப் பண்ணி என்னுடைய மகனுக்கு கொடுக்கும்போது அவனுடைய ஸ்டார்டிங்கே வந்து அவன் லேக்ஸ் கணக்கில் தான் சம்பாதிப்பான். ஆனால் நீ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்க, கண்டிப்பாக உன்னுடைய வேலை முடிஞ்சதும் உன்னுடைய மகன் மறுபடியும் முதல்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும், ஜீரோவிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஆனால் இது என்னுடைய தொழில், நான் கொடுக்கும்போதே என் மகன் வந்து லேக்ஸ் கணக்கில் இன்கம் பார்க்க முடியும் இந்த தொழில், ஏன்னா இது எனது, இது எந்த, நீ ஒருத்தவங்க கீழே வேலை பார்த்துட்டு தான் அந்த சம்பாரணை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவன் புரிஞ்சுக்கிறான். அப்போ உன்னுடைய வளர்ச்சி தான் நண்பா கரெக்டுன்றதை அவன் ஒத்துக்கிறான். அந்த மாதிரி வாழ்வியலில் படிப்படியான முன்னேற்றம், சுயமாக உங்களுடைய பலத்தை கொண்டு நீங்கள் வெளிவரும்போது அது நிலையானதாக இருக்கும். ஒருத்தரை சார்ந்து இருப்பது என்றுமே வந்து ஒரு நிலை கிடையாது, நிரந்தரம் கிடையாது. அதனால் சார்ந்திருக்கிறது தவறுன்னு சொல்லலை. ஒரு குறுகிய காலகட்டம் சார்ந்து இருந்தாலும் நம்மளுடைய சுய முயற்சி, நம்மளுடைய பலத்தை வெளிக்காட்டணுன்ற எண்ணம் நமக்குள்ளே வரும்போது தன்னிச்சையாக செயல்பட முடியும். புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட உங்களுடைய பலத்தை நீங்கள் முழுமையாக உணருங்க. உங்களால் என்ன செய்ய முடியும் அதை எதிர்பாருங்க. உங்களால் இது செய்ய முடியும், அந்த எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்பு இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். புரியுதுங்களா? அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு இனி ஒரு வசந்த காலம் நிச்சயமாக வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்றம் வாழ்வியலில் கட்டாயமாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். படிப்படியான முன்னேற்றம், நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்ற ஒரு சின்ன எடுத்துக்காட்டு உங்களுடைய லைஃப்பில் என்னைக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடியது அது நன்மையாகட்டும் தீமையாகட்டும், ஒரு தீமையினே கூட வச்சுங்க, அதில் இருக்கக்கூடிய நன்மை. இப்போ ஒருத்தவங்க உங்களை கஷ்டப்படுத்திருக்காங்க, அவங்க கஷ்டப்படுத்துறதுனால நீங்கள் கஷ்டப்படுறதுனால பிரச்சனை கிடையாது. அவங்க எந்த விஷயத்தை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்திருக்காங்க, அந்த விஷயத்தில் நீங்கள் முன்னேறணுன்ற அந்த வேகம் உங்களுக்கு வரணும். உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுத்திருக்காங்க, அப்போ பணம் சம்பாதிக்கணுன்ற அந்த வேகம் வெறி உங்களுக்குள்ளே வரும்போது நல்ல பணம் சம்பாதிக்கும் போது ஒரு குறுகிய காலகட்டத்தில் அவங்க முன்னாடி நீங்கள் நல்லா நின்று காட்டலாம், வாழ்ந்து காட்டலாம். அப்போ அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஒரு கெடுதல்னால் அதில் கண்டிப்பாக நன்மையும் இருக்குது. உங்களுக்கு பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே தான். விருச்சக ராசிக்கு அது அவங்களுக்கு கெடுதல் மாதிரி ஒரு தோற்றத்தை மாயையை கொடுத்தாலும் அது எதிர்வரும் காலத்தில் நிச்சயம் நிறைவான பலனை கொடுக்குன்றதை தான் வந்து உண்மையும் கூட. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான